தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை, சித்திரை நட்சத்திரம், இரவு எட்டு ஐம்பத்தி நான்கு வரை, பிறகு சுவாதி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, நேற்று முன்தினம் உங்களுக்கு சொன்னேன், அற்புத வாழ்வு தரும் அறுபத்து மூவர் வழிபாடு அப்படின்னு. அதை பற்றி தொடர்ச்சி இப்போ சொல்ல போகிறேன். பொதுவாக எந்த சிவாலயம் போனாலும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையாக இருப்பாங்க. எல்லா நாயன்மார்களும் நின்று கொண்டிருப்பார்கள். முதலிலே விநாயகர் பெருமான் இருக்கும், அதுக்கு பிறகு அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர்னு நால்வர் இருக்கும். ஒரு பழமொழி உண்டு, நால்வர் போன வழியில் நாமும் போகணும் அப்படிம்பாங்க. நாலு பேர் போன வழியில் நாமும் போனால் தாண்டா நல்லது அப்படின்னு ஒரு பழமொழி கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க. அந்த நாலு பேர் யார் அப்படின்னா அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் சொல்லுவார். அப்படிப்பட்ட அந்த நால்வருடைய சிற்பங்களும் முதல்ல இருக்கும். அதுக்கு பிறகு திருநீலகண்ட நாயனார், அப்படி இயற்பகை நாயனார் அப்படின்னு வரிசைக்கு இருக்கும். அதில் ஒரு நாயன்மார் மட்டும் உட்கார்ந்த நிலையில் இருக்கும். அது யார் அப்படின்னா காரைக்கால் அம்மையார் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த காரைக்கால் அம்மையார் வந்து வாழ்க்கையில் நடக்காத காரியத்தை நடத்தி காட்டினார். மாம்பழம் வந்து ஒரு மாம்பழம் வச்சுட்டார் சிவனடியாருக்கு. அடுத்த மாம்பழத்தை கணவருக்கு கொடுக்குற போது நான் கொடுத்த இன்னொரு மாம்பழம் எங்கேயினாரு. இல்லையேன்னு நினைக்கிற போது இறைவன் வந்து அப்படி கையில் அந்த மாம்பழத்தை திடீர்னு வருவிச்சு தர விழுக வச்சார். ஆக நடக்காத ஒரு செயல் அவர் வாழ்க்கையில் நடந்ததுனால நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு சில காரியங்கள் நடக்கலையே அப்படின்னா நீங்கள் போய் கும்பிடலாம் அந்த அம்மாவை. அந்த அம்மையாருடைய வழிபாடு உங்களுக்கு நடக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வீடு கட்டிக்கிட்டு இருந்தார். அந்த வீடு கட்டுற போது அவருக்கு அந்த கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடி இடம் வாங்கினார். அதனோட இடம் வாங்கி கொடுத்தவர் என்ன பண்ணார், அந்த இடத்த வந்து இவருக்கு மட்டும் பத்திரம் பதியாமல் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு சேர்த்து பத்திரம் பதிஞ்சு விட்டார். ஒரே இடத்த பல பேருக்கு பத்திரம் பதிஞ்சு கொடுத்துட்டார். இதில் ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிற போது இவர் வந்து கட்ட முடியலை. ஒரு நாலு ஆண்டுகளாக ரொம்ப சிரமப்பட்டார். இப்படி இடம் இருக்குது, அதை ஒழுங்கு பண்ணியும் தரல, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி பண்ணாரு, முடியலை. அதுக்கு பிறகு நான் சொன்னேன், இது மாதிரி நடக்காத காரியத்தை நடத்தி வைக்கக்கூடிய அறுபத்தி மூணில் ஒரு சிலருடைய வழிபாடுகள்லாம் இருக்குது. நம்ம வேணும்னா வந்து காரைக்கால் அம்மையார் போய் கும்பிட்டு வரலாம் வாங்க அப்படின்னு போய் கும்பிட்டு வந்தோம். அந்த காரைக்கால் அம்மையார் அவரை வந்து மனமுருகி கும்பிட்டார். இடத்து பிரச்சனைகள் தீரணும், நான் அந்த இடத்துல நல்லபடியாக வீடு கட்டி குடியேறி நல்லா ப பழைய மாதிரியான என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு வந்தார். என்ன ஆச்சரியம்னா மறுநாளே அந்த அவர் அந்த இடத்த வித்தவர் வந்தார். நான் செஞ்சது தவறு தாங்க, நான் மற்றவங்களுக்கெல்லாம் இது பண்ணியிருந்தேன், எல்லாருக்குமே நான் ஒழுங்கு பண்ணிட்டேன், பணம் கொடுத்துட்டேன், இப்போ உங்களுக்கு மட்டுமே இது பண்ணி நான் பென்ஸ் அடைச்சி கொடுத்துட்றேன், நீங்கள் இனிமேல் வீடு கட்டலாம், தைரியமாக கட்டலாம்னு சொல்லி அதுக்கு பிறகு பத்திரப்பதிவுகள்லாம் நடந்து அதுக்கு பிறகு வீடு கட்டி ஒரு அஞ்சாறு மாதத்தில் கட்டி குடியேறிட்டார். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில நடக்காத காரியங்கள் இதெல்லாம் இப்படி நடைபெறுமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஒரு நம்மளை மலைப்பாக இருக்கக்கூடிய காரியங்களை உடனடியாக அது வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் ஒரு சில தெய்வங்களுக்கு உண்டு. ஆனால் நம்ம போக வேண்டிய நாள், நட்சத்திரம், யோகம், கரணம், திதி இருக்கே, அது முக்கியம். அவரை கூட்டிக்கிட்டு போகிற போது அவருக்கு வந்து பாக்கியாதிபதி பலம் பெற்ற நாளில் கூட்டிகிட்டு போனேன். அது மாதிரி வந்து நீங்களும் தேர்ந்தெடுக்கிற போது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும். யோக பலம் பெற்ற நாள்னு அடிக்கடி நான் தினத்தந்தியில் எழுதுறது வழக்கம். அது மாதிரி உங்களுடைய ஜாதகத்துக்கும் நாள், திதி, யோகம், கரணம், நட்சத்திரம் அஞ்சும் கூடுற பஞ்சாங்கத்தில் யோக பலம் பெற்ற நாள் எது, என்றைக்கு போனால் தெய்வ வரம் வந்து உடனடியாக கிடைக்கும்னு ஆராய்ந்து அதற்கு பிறகு உங்களுக்கு எந்த தெய்வத்தை கும்பிட்டால் நல்லதுன்னு பார்த்து அதில் அறுபத்தி மூணு வழிபாடுனா உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ற வழிபாடுகளுக்குள்ள நாயன்மார்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் நம்ம கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சிக்கல்களாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து வரலாம். பொதுவாக அறுபத்தி மூணு வழிபாடு அப்படிங்கிறது அறுபத்தி மூவர்களும் எல்லா ஆலயங்கள்லையும் இருக்குது. சில ஆலயங்களில் நால்வர் வழிபாடு இருக்கும், அது இல்லாத ஆலயங்களில் நால்வரை கும்பிட்டுக்கலாம். இருந்தாலும் அந்த நாயன்மார்களுக்கு கீழே நட்சத்திரங்கள் எல்லாம் எழுதியிருக்கும். சிவகங்கை மாவட்டம் வைரவன்பட்டியில் உள்ள அறுபத்தி மூணு நாயன்மார்களில் தொகையடியாரும் சேர்த்து எழுபத்தி ரெண்டு நாயன்மார்கள் வைத்திருப்பார்கள். ஒன்றின் கீழ் ஒன்றாக இன்றைக்கு காரைக்காலம்மையார் அப்படின்னா அதுக்கு கீழே சுவாதின்னு எழுதியிருக்கும். அது மாதிரி வந்து திருநீலகண்ட நாயனார் அப்படின்னா அவருக்குள்ள விசாகம்னு எழுதியிருக்கும். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன நாயன்மார்களோ அதுக்குள்ள நட்சத்திரங்கள் எழுதியிருக்கும். அந்த நட்சத்திர அடிப்படையிலே நீங்களும் அந்த அடியார்களை தேர்ந்தெடுத்து வழிபாடுகளை மேற்கொண்டால் வாழ்க்கை வளமாகும் என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, பொருளாதார நிலை உயர்கின்ற நாள். இன்று புகழ்மிக்கவர்களை சந்தித்து அவர்கள் மூலமாக ஒரு சில காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். இல்லத்திலே நல்ல சம்பவங்கள் நடைபெறப் போகிறது. குரு பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் பதிகிறது. கல்யாண கனவுகள் நனவாகலாம். கடமையில் இருந்த தொய்வு அகலும். தடைப்பட்டு வந்த பதவி உயர்வு கூட தானாக கிடைக்கலாம். ரிஷபராசினியர்களே, உங்களுக்கு ஆனந்த வாழ்விற்கு அடித்தளம் அமையும் நாள். அடுத்தவர் நலன்கருதி எடுத்த முயற்சியிலும் ஆதாயம் உண்டு. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் செவ்வாயோடு இணைந்திருக்கிறார், விரையாதிபதியோடு இணைந்திருக்கிறார். செவ்வாய் பூமிக்காரகன் என்பதால் பூமி வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள். இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்க்கலாமா என்றெல்லாம் கவனம் செலுத்துவீர்கள். தொழிலிலே நீங்கள் செய்யும் புது முயற்சிகளில் வெற்றி உண்டு. உத்தியோகத்திலும் உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். மிதுனராசினியர்களே, உங்களுக்கு யோகங்கள் வந்து சேர யோசித்து செயல்பட வேண்டிய நாள். உங்களுடைய ராசிநாதன் புதன் மூன்றாம் இடத்தில் சகாயஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அவரோடு கூட விரையாதிபதியும் இருப்பதால் விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஆடம்பர செலவுகள் கூடும். வந்த சில வாய்ப்புகள் எல்லாம் கை நழுவி செல்லலாம். என்ன இருந்தாலும் மனக்கலக்கம் அதிகரிக்கும் என்று பணப்புழக்கம் குறைவாகவே இருக்கும். கவனம் தேவை. கடகராசினியர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருப்பதால் பொது வாழ்வில் வீண்பலிகள் ஏற்படும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து உதவிகளை செய்வதாக சொல்லி கடைசி நேரத்தில் கையை விரிக்கலாம். சூரிய பலம் உங்களுக்கு நன்றாக இருப்பதால் காரியங்கள் நடைபெறுமா என்றால் அஷ்டமத்தில் சனி அடியெடுத்து வைத்திருக்கிறார். சூரியனும் சனியும் ஒன்றுக்கொன்று பகை கிரகம். எனவே நீங்கள் எதை செய்ய நினைத்தாலும் உங்களுக்கு கடைசி நேரத்தில் அது கை நழுவி செல்லலாம். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். மற்றவர்கள் உங்களுக்கு ஏதேனும் உதவி செய்வதாக சொல்லி கடைசி நேரத்தில் கையை விரிப்பார். எனவே இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வேண்டுமானால் நீங்கள் வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை என்பதனாலே முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு கூட்டுக்கிரக யோகம் இருப்பதனாலே ஆற்றல் மிக்கவர்கள் அருகிலிருந்து உறுதுணையாக இருப்பார்கள். போற்றும் காரியங்கள் ஒரு சிலர் செய்வீர்கள். பொது வாழ்விலே புகழ் கூடும். பலன்கள் வாயில் தேடி வரலாம். வளர்ச்சிக்கு நண்பர்களும் கை கொடுத்து உதவும் நாள் இந்த நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் காலை எட்டு பதினெட்டு வரை சந்திரன் உங்கள் ராசிக்குள் இருக்கின்றார். அதாவது தனாதிபதி சந்திரன், தன லாபாதிபதி என்று எடுத்துக்கொள்கிற பொழுது தனாதிபதி உங்கள் ராசிக்கு சுக்கிரன். ஆனால் லாபாதிபதியாக விளங்குபவர் பதினோராம் இடத்திற்கு அதிபதியாக விளங்குபவர் சந்திரன். அந்த சந்திரன் உங்கள் ராசிக்குள் காலை எட்டு பதினெட்டு வரை இருக்கின்றார். எனவே அதிகாலையில் உங்களுக்கு ஒரு தொகை வரலாம். எதிர்பாராத விதத்திலே தனவரவு உண்டு. பாக்கியில் கூட வசூலாகி பரவசப்படுத்தலாம். தேக்க நிலைகள் மாறும். தெளிந்த மனநிலையோடு நீங்கள் காரியங்களை செய்ய முன் வருவீர்கள். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அயல்நாடு சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சியிலும் ஆதாயம் உண்டு, அனுகூலமும் உண்டு. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் காலை பதினெட்டுக்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். ராசியிலேயே கேது இருக்கின்றார். ஆன்மீகத்துக்கு உள்ளவர் கேது. சந்திரனோ மனதுகாரகன். இரண்டு இணைவதனாலே ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆனால் மனக்லேசங்களும் கூடும். எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. மனக்குழப்பம் அதிகரிக்கும். இதை செய்வோமா அதை செய்வோமா என்றெல்லாம் ரெட்டித்த சிந்தனையில் இருப்பீர்கள். அருகில் உள்ளவர்களின் ஆதரவும் கொஞ்சம் குறைவாகவே கிடைக்கும். குரு பார்வை இருப்பதால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடலாம் என்றாலும் கூட அதுவரை மனக்கலக்கம் அதிகரிக்கும் என்பதால் இன்று கிழமை செவ்வாய் என்பதாலும் இன்று முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று செல்வாக்கு மிக்கவர்கள் இல்லம் தேடி வந்து உதவும் நாள். செல்வமும் உங்களுக்கு அதிகரிக்கும். செல்வ நிலையும் உயரும். செயல்பாடுகளிலும் வெற்றி கிடைக்கலாம். இன்று உங்களுக்கு ராசிநாதனாக விளங்கும் செவ்வாய் பத்தாம் இடத்தில் புதனோடு இருக்கின்றார், லாபாதிபதியோடு. தொழிலில் எதிர்பார்த்தபடியே லாபங்கள் கிடைக்கலாம். தொழில் இருந்த எதிரிகள் விலகுவார்கள். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்துக் கொடுக்கும் இந்த நாள் யோகமான நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்திலே சூரியன், மூன்றாம் இடத்திலே சனி, ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய், புதன், சுக்கிரன். எனவே இன்று பற்றாக்குறை தீர்ந்து பணவரவு கூடும் நாள். பக்கத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். பகை நீங்கி பாசம் கூடும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவைகள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த நாள் நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மனதுக்கினிய சம்பவங்கள் நடைபெற வழிவகுக்கும் நாள். அஷ்டமத்திலே செவ்வாய் இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். ஆரோக்கிய தொல்லை மட்டும் உண்டு என்றாலும் மாற்று மருத்துவம் உடல்நலத்தை சீராக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதிலே கவனம் செலுத்துவீர்கள். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள், ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் அக்கறை செலுத்துவீர்கள். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீட்டுக்கு செல்லலாமா என்று சிந்திப்பீர்கள். அதுபோன்ற சொந்த வீடு வாங்கும் யோகம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இந்த நாள் நல்ல நாள்.
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு காலை எட்டு பதினெட்டு வரை சந்திராஷ்டமம். எது செய்தாலும் காலை நேரம் எட்டு பதினெட்டு வரை உங்களுக்கு நன்மையாக இருக்காது. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வளர்ச்சிக்கு குறுக்கீடுகள் வந்து சேரலாம். பண தேவைகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். எனவே நீங்கள் கடன் வாங்கும் சூழல் கூட உங்களுக்கு உருவாகலாம். மதியத்திற்கு மேல் மனக்கலக்கம் அகலும், நினைத்தது நிறைவேறும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு காலை எட்டு பதினெட்டுக்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகரிக்கின்ற நாள் தான். அது மட்டுமல்ல, பணிபுரியும் இடத்திலே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கடனுதவி கேட்டு நீங்கள் விண்ணப்பித்திருந்தால் அது நிராகரிக்கப்படலாம். வளர்ச்சி கூட வளைந்து கொடுத்து செல்ல வேண்டும். அதே நேரத்தில் உறவினர்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் பழகும் பொழுது அதிக கவனம் தேவை. நீங்கள் நன்மை செய்தால் கூட அது தீமையாக தெரியும். இந்த நாளில் உங்களுக்கு எச்சரிக்கை மிகவும் தேவைப்படும். உச்சரிக்கும் சொற்களில் உஷாராய் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.